தெய்வத்தின் கருணை நமக்கு தெரியாது. நமக்கு நல்லது வந்தாலும் கெட்டது வந்தாலும் இரண்டுக்கும் மூலம் அம்பாளுடைய அருள்தான். குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே என்பர். குழந்தையே தெய்வமாக வந்துவிட்டது பிள்ளையாராக. அதனால் அவரை குழந்தை சுவாமியாக கொண்டாடுகிறோம். இறைவனே அனைத்தையும் பார்த்து கொள்வார் என்று எண்ணுதல் கூடாது. நமக்கும் பொறுப்புணர்வு மிகவும் அவசியம். செம்பை தேய்த்து கழுவினால் மறுநாளும் அழுக்காகும், மறுபடியும் தேய்க்க வேண்டும். அதுபோல நம் மனதையும் தினசரி செய்யும் பூஜைகளால் சுத்தம் செய்ய வேண்டும். நம் துக்கங்கள் அனைத்தையும் அறிவாகிய தண்ணீரில் அமுக்கிவிட வேண்டும். அப்போது தண்ணீருக்குள் மூழ்கிய குடம் மாதிரி துக்கம் பரமலேசாகிவிடும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது மகா பெரியவா அருள்வாக்கு.